எதிரிகளை நண்பர்களாக்குறது, எதிரியுடைய நண்பர்களையும் நமக்கு நண்பர்களாக்குறது, நம்ம கூட சேர்த்துக்கிறது. அப்புறம் இன்னொன்னு, எதிரிகிட்ட அவனுடைய செயலுடைய கான்சிக்வன்சஸ் சொல்றது. பொதுவா பேதம் அப்படிங்கிறது பிளவுபடுத்துறது, எதிராளியுடைய மனசுல ஊக்கத்தை குறைக்கிறது, பயத்தை ஏற்படுத்துறது, வெற்றி பெற முடியுமாங்கிற சந்தேகத்தை ஏற்படுத்துறது. இந்த மாதிரி எல்லா ஸ்ட்ராட்டஜியும் பேதத்துக்குள்ளதான் வரும். அர்ஜுனன் இந்த கிருஷ்ணன் சொல்வார், மற்ற பேர பேரும் சொல்லுவாங்க, இந்த யுத்தம் நடந்ததுன்னா நீங்க குலத்தோட நாசம் ஆயிருவீங்க, இப்ப நீங்க வந்து தர்மப்படி நடக்கல, சாஸ்திரப்படி இதெல்லாம் சரிதான், என்ன பீஷ்மத்தை கேட்டுக்கோ, அவங்க பதிமூணு வருஷம் முறைப்படி முடிச்சிட்டாங்க, பன்னெண்டு வருஷ காலம் ஒரு வருஷம் மறைவான வாழ்க்கையும் முறைப்படி முடிச்சிட்டாங்க, வேணா பீஷ் பீஷ்ம மாதிரி பெரியவர்கிட்ட கேட்டுக்கோ. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிரசன்ட் பண்றது எல்லாமே பேதத்துல வரும். இனி அந்த கான்சிக்வன்ஸ், பின் விளைவுகள், இதனால அவன் அவர்கள் எப்படி எப்படி எல்லாம் பாதிக்கப்படலாம், எதிராளி எப்படி எப்படி எல்லாம் பாதிக்கப்படலாம். எனக்கு ஒரு கண்ணு போகும், ஆனா உனக்கு ரெண்டு கண்ணு போகும் அப்படின்னு அவனுக்கு புரிய வைக்கணும். எங்களுக்கும் சண்டை வந்தா எங்கள்கிட்ட தாவாங்க, உங்ககிட்ட தாவாங்க, ஆனா நாங்க அஞ்சு பேருக்கு சேர்ந்தா நீ ஒரு ஒருத்த கூட சேர்க்க மாட்டேன், அதுல பீமன் சொல்லியிருக்க சகோதரர் இருக்கா பாத்துக்கோ. இப்படி எல்லாம் அவங்க பின் விளைவு உங்களுக்கு சாதகமா இருக்காது, உங்களுக்கு நன்மை செய்யறதா இருக்காது அப்படிங்கிறதெல்லாம் புரிய வைக்கிறது. இப்படிப்பட்ட இதுகள் மூலமாக அவருடைய ஊக்கத்தை குறைக்கிறது, பயத்தை ஏற்படுத்துறது. எந்த ஒரு மனசாட்சி உள்ள மனுஷனும் பொதுவா தான் நஷ்டப்படக்கூடிய ஒரு காரியத்தை செய்ய மாட்டான். விதிவிலக்கு ஆள் உண்டு.